அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மறைமாவட்ட முதன்மை குரு அவர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நாங்கள் நிச்சயமாக அழைக்க வேண்டுமென விரும்பி அழைத்த போது பெருமனது வைத்து இந்நிகழ்வுக்கு வந்து முன்னிலை வகிக்கக்கூடிய மிகுந்த மரியாதைக்குரிய நல்ல தமிழராய், நல்ல கிறிஸ்தவராய், நேர்மைக்கு அடையாளமான IAS அதிகாரியாய் வள வந்த மரியாதைக்குரிய யு சகாயம் அவர்களே, தமிழர்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்கிற நமது இறையாட்சி கனவுக்கு ஒரு முன் அடையாளமாய், எடுத்துக்காட்டாய், ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராய், ஒரு கிறிஸ்தவ அரசியல் தலைவராய் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இனிகோ அவர்களே, ஒரு கிறிஸ்தவராய், அதுவும் குருமடத்தில் படித்து வெளிவந்து ஒரு அரசு பணி என்று எடுத்து இன்று சேலத்தில் ஆர்டிஓவாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஃபெலிக்ஸ் ராஜா அவர்களே, வந்திருக்கக்கூடிய அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களெல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, மனம் நிறைந்திருக்கிறது. ஒரு கனவு நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதை எனது கனவு என்று சொல்லி குறுக்கிவிட விரும்பவில்லை. இது தஞ்சை மறைமாவட்ட கனவு என்று சொல்லியும் கூட இதை குறுக்கிவிடவில்லை. இது ஒரு இறையாட்சி கனவு. தந்தை டோமி அவர்கள் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டார். அருள் பணியாளர்களுக்கு அதிகமாக தெரியும், மறைமாவட்ட மக்களுக்கு அந்த செய்தி இன்னும் ஆழமாக கொண்டு போக வேண்டும். இந்த ஆண்டு கேலண்டரிலேயே, நாட்குறிப்பிலேயே அப்படித்தான் குறிப்பிட்டிருக்கிறோம். தஞ்சை மறைமாவட்டம் வளர வேண்டிய விதத்தை ஒரு நோக்காக கொண்டிருக்கக்கூடிய வாக்கியம் becoming a community of empowered believers என்று, becoming a community of empowered believers என்று வலுவூட்ட பெற்ற, அதிகாரம் பெற்ற, வளர்த்தெடுக்கப்பட்ட எல்லா நிலைகளிலும், சமுதாயத்திலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அரசியலிலும் வலுவூட்ட பெற்ற ஒரு இறை சமூகமாக வளர வேண்டும் என்று நான் நினைப்பேன். இறையாட்சி பணி என்பது ஆழமான ஆன்மீகத்தில் மக்களை வளர்த்தெடுப்பது மட்டுமல்ல, உறுதியான இறை நம்பிக்கையில் வளர்த்தெடுப்பது மட்டுமல்ல, ஆழமான ஆன்மீகத்தில் உறுதியான இறை நம்பிக்கையில் வளர்த்தெடுக்கப்படுகிற சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் கல்வியிலும் எல்லா நிலைகளிலும் வளர்ந்த ஒரு சமுதாயமே இறையாட்சி சமூகமாக இருக்க முடியும் என்று. அந்த வகையில் தான் தஞ்சை மறை மாவட்டம் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆக இது ஒரு பெருங்கனவு, இது ஒரு இறையாட்சி கனவு. அந்த பெருங்கனவின் ஒரு சிறு தொடக்கம், அது நிச்சயமாக வளர்ந்து ஒரு மிகப்பெரிய பயனுள்ள ஒரு அமைப்பாக இருக்கும் என்பது எனது அழுத்தமான நம்பிக்கை. கடவுளது இறை பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டு, கடவுளது வழி நடத்துதலில் நம்பிக்கை கொண்டு நாம் தொடங்குகிற இந்த சிறு முயற்சி எல்லா மக்களுக்கும் இயல்பாகவே நான் விரும்புவேன். எந்த ஒரு பணி என்றாலும் அதிகபட்ச எண்ணிக்கையிலான மக்களுக்கு அதிகபட்ச பலன் கொடுப்பதாக அது அமைய வேண்டுமென, இந்த அமைப்பும் அப்படித்தான் வளர வேண்டுமென ஆக கனவு கண்டால் போதாது, கனவுகளை துரத்தி பிடிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த அமைப்பு கனவுகளையும் விதைக்கும், கனவுகளை துரத்தி பிடிக்க நமது இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கும் அது ஊக்கத்தையும் வலுவையும் கொடுக்கும், வழியும் காட்டும் என உறுதியாக நம்புகிறேன். திருவாளர் சகாயம் குறித்து நிச்சயமாக பேசியே ஆக வேண்டும். அவர் கலெக்டராக இருந்த காலத்தில் அல்லது பிற அரசு துறைகளில் இருந்த போதெல்லாம் அவரை பார்த்திருக்கிறேன். கிறிஸ்தவ அறநெறி என்பதை நான் அதிகமாகவே விரும்புகிறவன். ஒரு கிறிஸ்தவரை பொறுத்தவரை அவர் கிறிஸ்தவ சமூக வாழ்வு அல்லது அவரது ஆன்மீக சமய வாழ்வு என்று பிரித்து பார்க்க முடியாது. ஒரு கிறிஸ்தவர் ஒரு கிறிஸ்தவராகவே சிந்திக்கிறார், ஒரு கிறிஸ்தவராகவே பேசுகிறார், ஒரு கிறிஸ்தவராகவே செயல்படுகிறார் என உணர்பவன் நான். ஆக அது ஒரு கிறிஸ்தவ ஆளுமை. திருவாளர் சகாயம் அவர்களை ஒரு கிறிஸ்தவ ஆளுமை என்றே சொல்லுவேன். ஆக அந்த கிறிஸ்தவ அறநெறியில் தனது வாழ்வை அமைத்து கொண்டு, தனது பொது வாழ்வை அமைத்து கொண்டு, அரசு தனக்கு கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தையும் அந்த நேரிய பாதையிலேயே வறியவர்களது வாழ்வுக்காக அர்ப்பணித்து கொண்ட ஒரு வாழ்வு என்று. ஆக ஒரு வலுவூட்ட பெற்ற ஒரு கிறிஸ்தவரின் வாழ்வு முறைக்கு அவரை ஒரு முன் அடையாளமாக, நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக நாம் என்னாலுமே பார்க்க முடியும் என்று. ஆகவே தான் அதுபோன்ற ஆட்சியாளர்கள், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள், ஆட்சி பணிகளில் இருப்பவர்கள் நம்மவர்கள் அதிகமாக வர வேண்டும் என விரும்புகிறவன் நான். நான் அருள் பணியாளர்கள், துறவியர், ஆசிரிய பணி செய்பவர்களை பார்க்கிற போது சொல்லுவேன், ஏன் கிறிஸ்தவ நிறுவனம் நடத்துகக்கூடிய ஒரு பள்ளியிலேயே நீங்கள் பணி செய்ய வேண்டும்? ஒரு அரசு பள்ளியில் ஒரு ஆசிரியராக, ஒரு கிறிஸ்தவ அருள் பணியாளராக, அருள் சகோதரியாக ஏன் நீங்கள் பணி செய்ய முடியாது? அந்த தளத்தையே மாற்றிவிடலாமே. ஒரு கிறிஸ்தவ அறநெறியில் இயங்கும், கிறிஸ்தவ அறநெறியில் இயங்கும் ஒரு அரசு பள்ளியாக கூட அதை கொண்டு போகலாமே என்று நான் சொல்லுவேன். ஆக ஒரு ஆசிரியராக இருப்பதை காட்டிலும் ஆசிரியரை நியமிக்கிற அதிகாரத்துக்கு ஏன் நீங்கள் வரக்கூடாது என்று கூட கேட்பேன். நல்ல மனிதர்கள் அரசு பொறுப்புகளுக்கு வருகிற போது அந்த அமைப்பு தூய்மையாக்கப்படுகிறது. அதைத்தான் சொல்லுகிறேன், கிறிஸ்தவ அறநெறி என்று நாம் விரும்புவோம் எனில் அந்த கிறிஸ்தவ அறநெறிப்படி வாழக்கூடியவர்கள் அந்த அரசாட்சி பொறுப்புகளுக்கு வருகிற போது அந்த அரசாட்சி பணி செம்மையாக்கப்படுகிறது, அவர்களது பணி நிறைய மக்களுக்கு போய் சேருகிறது, அது சமுதாயத்தை வளர்த்தெடுக்கிறது என்று நான் உணர்வேன். அந்த வகையில் அந்த ஒரு நோக்கத்தோடு தான் நம்மவர்கள் இந்த ஆட்சி பணிகளுக்கு அதிகமாக வர வேண்டும் என்கிற ஆசை ஒன்று, அதேபோல் அரசாட்சி பணிகள் இத்தகைய கிறிஸ்தவ அறநெறியை ஏற்றுக்கொண்ட மக்கள் அல்லது நேர்மையான தளத்தில் மட்டுமே இயங்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் கூட படித்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறி வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த AMACE என்கிற அந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. Trusting in God's amazing grace, we have named it AMACE.
கடவுளது வியப்புக்குரிய அந்த அருள் பெருக்கில், அருள் பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டே இந்த பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆரோக்கிய மாதா எங்களுக்கு துணை இருப்பார் என்பது எங்களது அழுத்தமான நம்பிக்கை. That's our brand name. ஆகவே தான் ஆரோக்கிய மாதா பெயரிலேயே இந்த அமைப்பும் இருக்க வேண்டுமென விரும்புகிறேன். அந்த ஆரோக்கிய மாதா எல்லாருக்குமாக கடவுளது அருளையும் ஆசையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய தாய் நம்மவர்களை தம்முடைய அன்பு பிள்ளைகளாக ஏற்று உருவாக்கி வளர்த்தெடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பெயரை சூட்டி மகிழ்ந்தோம். ஆக இந்த மையம் வளர வேண்டும் என்பது ஆசை, கனவு நிச்சயமாக நிறைவேறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த அமைப்பை வழிநடத்துவதற்கு 4 அருமையான மறைமாவட்ட அருள் பணியாளர்கள் அர்ப்பணமும் அறிவு கூர்மையும் செயல்திறனும் முக்கியமான செயல்திறனும் கொண்டிருக்கிற 4 அருள் பணியாளர்கள் தந்தை சூசைமாணிக்கம், தஞ்சை டோமி, அதேபோல தந்தை ஆரோக்கியதாஸ், தந்தை அமுல் வில்லியம் ஆகிய 4 பேரும் முன்வந்து இந்த பணியை செய்ய வந்திருக்கிறார்கள். இவர்களை வழிநடத்துவதற்கு மறை மாவட்டத்தில் ஆலோசனை கொடுக்க ஒரு குழுவும் இதற்காகவே அமைத்திருக்கிறோம். அந்த குழுவின் வழிகாட்டுதலில் இந்த 4 பேரும் இந்த AMACE என்கிற அமைப்பை எடுத்துச் செல்லுவார்கள். நிறைய மாணவர்களுக்கு இது வழிகாட்டு மையமாக, அதே போல அவர்களை உருவாக்கி வளர்த்தெடுக்கும் மையமாக, நல்ல கிறிஸ்தவ ஆளுமைகளையும் நல்ல மானுட ஆளுமைகளையும் உருவாக்கி வளர்த்தெடுத்து அரசாட்சி பொறுப்புகளில் அமர்த்தும் ஒரு பணித்தளமாக இது என்னாலும் இருக்க வேண்டும், இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு வாழ்த்துகிறேன். கடவுள் நமது முயற்சிகளை நிச்சயமாக ஆசிர்வதிப்பார். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சியில் உடன் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போதே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் நமக்கு துணை இருப்பார். நன்றி.